இப்போ நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? வேர்ல்ட்லேயே ராஜஸ்ட் ராட்டினம். இந்த ராட்டினத்தை சீரியஸாக பயங்கர பெருசா இருக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் போகலாம். இதுலேயும் ஒரு நாள் உள்ள ரைட் போகலாம். இப்போதைக்கு நம்ம வெளியில மட்டும் பார்த்துட்டு போவோம். ஓகே வாங்க, அப்படியே கிட்ட வந்துட்டோம். அந்த பக்கம் இப்போ இருக்கு RTA. தண்ணி தான் கிடைக்கல.
Arrivo, prendere in camera.
ஏய் வந்துட்டோம். Khan corner. Okay நெருங்கிட்டோம் கிட்ட. என்ன போட்டிருக்கு? RTA rules. Okay for Dubai mall, Dubai Marina. Yeah, okay, two people. How much? How long it takes to go there? 15 minutes. 7 dirhams. அடுத்து வந்துட்டு 8:20க்கு நமக்கு போட்டு. இப்போ மணி கரெக்டாக 8 மணி ஆகுது. இன்னும் 20 மினிட்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ தான் போயிருக்கு. போயிட்டு வந்த உடனே நம்ம கிளம்புறோம். சரி ஓகே, இப்போ தான் வந்துட்டு ஒருத்தர் விசாரித்தேன். மினிமம் ப்ரைவேட் டாக் பார்த்தீங்கன்னா 300 திராம்ஸ் ஸ்டார்ட் ஆகுமா. 300 திராம்ஸ்னா நம்ம ஊர் காசு ஒரு 7000 ரூபாய் கிட்ட வந்துடும். இதுவே வந்துட்டு ஒரு அதுக்கு மேலே கொஞ்சம் மினிமம்னா சிங்கிள் டாக்ல ஒரு 3 பேர் போகலாம், 4 பேர் போகலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா இந்த விஜய் சித்துலாம் போனாங்க தெரியுமா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 திராம்ஸ்க்கு மேலே வருமா. ஆனால் இப்போ நம்ம போக போகிறது கவர்மெண்ட் RTA, அது 7 திராம்ஸ். சேம் வழியாக தான் போக போகிறோம். ஆனால் கொஞ்சம் உள்ளே உட்காந்து போக போகிறோம். ஆனால் என்ஜாய் பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொன்று கேட்டேன், அதே மாதிரி பெரிய போட்டும் இருக்கான். நம்ம போட்டு ஓரளவுக்கு நல்ல போட்டு தான், அதோட பெரிய போட்ஸ் இருக்கான். அது பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டு 2 கேட்டகரி இருக்கு. சில்வர் பார்த்தீங்கன்னா 25 திராம்ஸ், கோல்டு பார்த்தீங்கன்னா 50 திராம்ஸ். ஆனால் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய போட்டு, ஆனால் ரெண்டே ரேட்டு தானே. மத்தியானம் 1 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கு ரெண்டே ரேட்டு தான். அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதனால இப்போ நான் போகிற சின்ன டாக்ஸி தான். அது வந்துட்டு கொஞ்சம் பெருசாகவும் இருக்குமா, கொஞ்சம் லக்ஸுரியஸாக இருக்குமா. லக்ஸுரியஸ் ரொம்ப கிடையாது, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக அதையும் நம்ம எடுக்கிறோம், கவர் பண்ணுறோம்.
நம்ம போட் வந்துடுச்சு, அங்கே இருக்கு. அந்த போட்டில் தான் போக போகிறோம். இதுதான் கேப்டனோட, நம்ம RTA போட்டோட கேப்டன். டிரைவ் பண்ணும்போது எப்படி டிரைவ் பண்ணுறோம் பார்க்கலாம். நம்ம கிளம்ப போகிறோம். கேப்டன் வந்துட்டாரு. நம்ம போட்டு பயங்கரமாக ஆடுது. சைரன் கொடுத்துட்டாரு. போட் லாக் பண்ண போகிறாங்க. நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம என்ஜாய் பண்ணுவோம் இப்படி போகுது. எனக்கு தெரிஞ்சு துபாயில் ஃபர்ஸ்ட் வாட்டர் ரைட் நம்ம போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இங்கே லிமிட் வச்சிருக்காங்க, 4 நாட்டிக்கல் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு. 4 நாட்டிக்கல்னா நம்ம கிலோமீட்டர் மாதிரி போர்டோட ஸ்பீடோட மீட்டர் ஸ்பீடு அது. 4 நாட்டிக்கல் ஸ்பீடில் தான் போகணும்னு சொல்லிட்டு இங்கே லிமிட் இருக்கு. வரும்போது தான் பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன். பாருங்க, எதிர ஒரு போட் வேற வருது. இங்கே வந்துட்டோம் மரீனா மாலுக்கு. இப்போ மரீனா மாலுக்குள்ள போயிட்டு இறங்கிட்டு இருக்கேன். இப்போ இறங்கிட்டு உள்ள போகலாம். I think so Marina Mall. Marina Mall எங்கே இருக்கு தெரில. ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ஒரு RTA இருக்கா, அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒன்று இருக்கு. அது எங்கே இருக்குன்னா அங்கேருந்து அப்படிக்கா போகிறதுக்கு, இப்படி அந்த சைடில் போகிறதுக்கு ஒரு RTA இருக்கு. துபாய் மெரினா மால் வந்துட்டோம். மால் என்ட்ரன்ஸு ஃபுல்லாக யாட்ச் தாங்க நிற்கிது. ப்ரைவேட்டு, மேக்ஸிமம் ப்ரைவேட் தான். ப்ரைவேட்டு அதே மாதிரி பப்ளிக் ரைட்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. இப்படியே போவோம். உஃப். துபாய் மெரினா மால் இது பயங்கரமாக கடைங்க இருக்கு. இது கீழே ஒரு ஃப்ளோர் இருக்கு, அங்கேயும் கொஞ்சம் குட்டி ஷாப்பிங் தான். ஆனால் இங்கே தான் வந்துட்டு ஃபுல் வியூ. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் அண்ட் ட்ராம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்குது. இதுக்கு கீழே போனால் ட்ராம், ஸ்ட்ரைட்டாக போனால் ட்ரெயின். இப்போ நம்ம வந்துட்டு ஒக்கலேட்டரில் போயிட்டு எவ்வளோ தூரம் பாருங்கள் பிரிட்ஜ் கிராஸ் பண்ணுறது.
இப்படியே நம்ம ஏறிடணும்னா அப்படியே நடக்கலாம், நடக்கலாம், நிற்கலாம், அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஆனால் இங்கே போட்டிருப்பாங்க லெஃப்ட் சைடில் வந்துட்டு வாக் பண்ணணும், ரைட் சைடில்ங்க நிற்கணும்னா ரைட் சைடில் போயிடணும். ஏன்னா லெஃப்ட் சைடில் இடம் விட்டுறணும். ஏன்னா பின்னாடி வரவங்க வாக் பண்ணி போகிறதுக்காக ஒரு ப்ராக்டிஸ். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் வீடியோ நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அங்கே சாப்பிட்டுட்டு வந்து சொல்கிறேன், அது என்ன சாப்பாடுன்றதை கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். See you. Like பண்ணிடுங்க.